அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்டில் வந்து கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றியது அப்படின்னு பார்த்திங்கன்னா, மாசி மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் என்ன, எந்த டைமில் மாற்றணும் அப்படிங்கிறது வந்து தான் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா போன வருஷம் நான் போட்ட அந்த வீடியோவையில் இன்னும் பார்த்துட்டு அதில் வந்துட்டு சந்தேகம் கேட்டுட்ருக்கிறீங்க. அது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மாசி மாதத்தில் மாற்றக்கூடிய நாட்கள். நீங்கள் அதை வந்து இந்த வருஷம் வந்து ஃபாலோ பண்ண முடியாது, சரிங்களா? பதிவு வந்து நான் போடுறதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ தானே நமக்கு வந்து அமாவாசை முடிஞ்சிச்சு, சரி வளர்ப்பிறை வரட்டும் இந்த பதிவு போடலாம் அப்படின்ட்டு தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நமக்கு வளர்ப்பிறையும் வந்துருச்சு, இன்றைக்கி மூன்றாம் பிறையும் வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே லேட் பண்ணாமல் இந்த பதிவு போட்டுட்டேங்கும்போது உங்களுக்கு இந்த மாசி மாதம் முடியறதுக்குள்ளே எப்போ வசதிப்படுதோ அப்போ நீங்கள் மாற்றுவதற்கு வசதியாக இருக்கும். பொதுவாகவே இந்த தாலிக்கயிறு அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி வந்து மாற்றக்கூடாது. வருஷத்துக்கு ரெண்டு முறை அல்லது மூன்று முறை அப்படின்னு வந்துட்டு நம்ம மாற்றிக்கலாங்க. அதுக்குன்னு சில கிழமைகள், திதி இதெல்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்த்து தான் வந்துட்டு மாற்றணும். முடிஞ்ச அளவுக்கு வளர்பிறை நாட்களில் மாற்றுவது அப்படிங்கிறது வந்து நல்லது. அதே போல் திதின்னு பார்க்கும்போது பஞ்சமி, தசமி, பௌர்ணமி இந்த மாதிரி திதிகளில் நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு மாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிலர் மாற்றலாங்கிறாங்க. எதுக்கும் அதை கொஞ்சம் நம்ம அப்படியே விட்டுட்டு மற்ற திதிகளை ஃபாலோ பண்ணுறதுங்கிறது நல்லது. மேலும் கிழமையில் பார்க்கும்போது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த நாலு கிழமையிலையுமே தாராளமாக வந்துட்டு மாற்றலாம். அதே போல் ஏகாதசி திதியிலையும் நம்ம வந்துட்டு தாராளமாக வந்துட்டு மாற்றிக்கலாம். குறிப்பாக வெள்ளி, சனி, அதே போல் திதியில் இந்த அஷ்டமி, நவமி, அமாவாசை, பிரதமை இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தாலி கயிறு மாற்றிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிரசவம் ஆன பிறகு மாற்றிக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. ஒருவேளை எடுப்பட்ட நாளில் கயிறு ரொம்ப அந்து போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றிக்கோங்க. இல்லைன்னா அந்த கயிறு அந்து போகாத மாதிரி மேலேயே ஏதாவது ஒரு கயிறு போட்டாவது நீங்கள் சுற்றி வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. சரி, இப்போது இந்த தாலி கயிறு மாற்றுறதுக்குண்டான இந்த தேதி நேரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சில ப்ராசஸ் எல்லாம் இருக்குது. அதை நம்ம சரியாக வந்து பண்ணணும். என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த நாளில் உங்களுக்கோ உங்கள் கணவருக்கோ வந்துட்டு சந்திராஷ்டமம் வந்து இருக்கக்கூடாது. அதை நீங்கள் நான் சொல்லக்கூடிய தேதியில் கேலண்டரில் பார்த்தீங்கன்னாவே கீழேயே வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் உங்கள் நட்சத்திரம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த கயிறு வந்து பீரியட்ஸ் டைமில் மாற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு கிழக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு பூஜை அறையிலே உட்காந்து மாற்றிக்கலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க கிழக்கு பார்த்த மாதிரி ஹாலில் உட்காந்துட்டு தான் மாற்றுற மாதிரி இருக்கும். மேலும் இந்த மாதிரி கயிறு மாற்றுறத நீங்கள் பெருமாள் கோவிலில் உட்காந்து பண்ணுறது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அடுத்து எப்போதுமே நம்ம வந்து புது கயிறு கட்டினதுக்கு அப்புறமா தான் பழைய கயிறு வந்துட்டு நம்ம கழட்டணுங்க.
அப்படி இந்த கழட்டுனா அந்த கயிறு வந்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நெருப்பில் போட்டு எரிப்பாங்க. அந்த தவறெல்லாம் வந்து பண்ணாதீங்க, சரிங்களா? அதை வந்து இப்போ நீங்கள் கோவிலில் மாற்றுறீங்கும் போது கோவில் வளாகத்திலே மரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மரத்து மேலே நீங்கள் வந்து தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு செடி கொடி மேலே வந்துட்டு போட்டுருங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மண் தோண்டி அதுக்குள்ளே போட்டு மூடி வைப்பாங்க. இந்த மாதிரி எது வேணால் பண்ணுவாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டு எரிக்காதீங்க, சரிங்களா? மரத்தில் போடுங்க, இல்லைன்னா எங்கேயாவது செடி கொடி மேலே வந்துட்டு போட்டுருங்க. அடுத்து இப்போ கயிறு மாற்றுறோன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம முன்னாடியே எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். மஞ்சள், குங்குமம், பூ எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு தான் வந்துட்டு நம்ம மாற்றணும். ஒவ்வொன்றுக்கும் நடுவில் நடுவில் நம்ம எழுந்து போகக்கூடாது, அதையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கோவிலில் மாற்றுற மாதிரி இருந்தாலும் வீட்டில் மாற்றுற மாதிரி இருந்தாலும் கிழக்கு திசை ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு தான் வந்துட்டு மாற்றணும். இப்போ கணவர் வீட்டில் இருக்கிறாருன்னா அவர் கையால் நீங்கள் வந்துட்டு கட்டிக்கலாம். இல்லை மூத்த சுமங்கலி பெண்கள் வீட்டில் இருக்கிறாங்கங்கும்போது அவங்க கையால் நீங்கள் கட்டிக்கிட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அந்த நேரம் பார்த்திங்கன்னா தோஷங்கள் அற்றது. அதனால் அந்த நேரத்துக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அதிகாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் மாற்றுவது சிறப்பு. அப்படி அந்த நேரத்தை ஃபாலோ பண்ண முடியலன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரங்களை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஏழு நாட்கள் வந்து சொல்கிறேன். அதில் ரெண்டு அற்புதமான நாளும் நேரமும் வந்து இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதில் அந்த நேரத்தை பயன்படுத்துறது சிறப்பு. சரி, அது என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இப்போது நாளைய நாள், நாளைக்கு பார்த்திங்கன்னா பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றிக்கலாம். அல்லது காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது இந்த டைமில் வந்துட்டு மாற்றிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் தான் நான் சொன்ன அற்புதமான நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த நாளில் நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி வந்து இருக்குது. அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்குங்க. ஏற்கனவே வந்து மாசி மாதத்தில் கயிறு வந்து மாற்றி கட்டிக்கிட்டோன்னா பாசி படியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், மங்காமல் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்தளவுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் எல்லோரும் மாசி மாதம் மாற்றிக்கிறதுக்காக வந்துட்டு வெயிட் பண்ணுவாங்க. அதுவும் இந்த மாசியில் இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் மாற்றுறது இன்னும் சிறப்பு. இந்த நாள்லேயும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றலாம். இல்லைன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது, அதை தவிர விட்டவங்க பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது இந்த நேரத்தை பிடிச்சிக்கோங்க. எப்போதுமே உச்சி வேலைக்கு பின்னாடி, அதாவது மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே தாலி கயிறு வந்து மாற்றுவது கூடாது, சரிங்களா? சரி, அடுத்து எந்த நாள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் வரக்கூடிய ரெண்டாம் தேதி. இந்த நாள் திங்கட்கிழமை. இந்த நாளில் வந்துட்டு நம்ம மாற்றிக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது, அதை தவற விட்டவங்க ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த நாளில் நமக்கு மாசி மகம் வந்து இருக்குது. சூப்பரான நாள். அந்த நாள்லேயும் நம்ம மாற்றலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அஞ்சாந்தேதி வியாழக்கிழமை. அந்த நாள்லேயும் காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றிக்கலாம். அல்லது காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது அப்படிங்கும்போது நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்து இன்னொரு சூப்பரான நாள்னு சொன்ன பாருங்கள். அது என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, அந்த அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வந்து இருக்குது. பொதுவாக மாசி மாதத்தில் தாலி கயிறு மாற்றுறவங்க மாசியில் வர சங்கடகர சதுர்த்தி நாளில் தான் வந்துட்டு மாற்றுவாங்க. என்னென்னா இந்த முறை நமக்கு வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்குது. வெள்ளிக்கிழமை பொதுவாக வந்து மாற்றக்கூடாது தான். ஆனாலும் இந்த வரலட்சுமி பூஜை, காரடையான் நோன்பு, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், அதே போல் திருவாதிரை, கேதார கௌரி நாள் இதெல்லாம் வரும்போது நம்ம வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு பார்க்க தேவையில்லை, மாற்றிக்கலான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு உறுத்தல் எதுவும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றிக்கலாம். அல்லது காலையில் ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது அந்த டைமுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் தேதி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம மாற்றிக்கலாம். காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. அதை தவற விட்டவங்க பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது அந்த டைம் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மாசி மாதத்தில் கடைசி நாளாக நமக்கு பதினாலாம் தேதி வந்து இருக்குது. இந்த நாள் பார்த்திங்கன்னா காரடையான் நோன்பு. இப்போ ஒரு சில குடும்பங்களில் இந்த காரடையான் நோன்பு அப்போது தாலிக்கயிறு மாற்றிக்கிறது வந்து வழக்கமாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க குடும்ப வழக்கப்படி இந்த அற்புதமான நாளில் வந்து மாற்றிக்கலாம். எங்களுக்கு காரடையான் நோன்பெல்லாம் வழிபாடு செஞ்சு பழக்கம் இல்லை, அதுக்கு முன்னாடி இது சனிக்கிழமை நாளாக வருதே, சனிக்கிழமை நாளில் நாங்கள் மாற்ற விரும்பலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாளை விட்டுருங்க. காரடையான் நோன்பு கும்பிடுவோம், நாங்கள் அந்த கயிறு மாற்றிக்குவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்பவும் போல் பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது அந்த டைம் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பதிவில் பார்த்திங்கன்னா மொத்தம் உங்களுக்கு நான் ஏழு நாட்கள் வந்து கொடுத்துருக்குறேன், சரிங்களா? இந்த ஏழு நாளில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றுவதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதை ஃபாலோ பண்ண முடியலனா நான் சொன்ன இந்த டைம் எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு அந்த டைமில் பண்ணுங்கள். கணவருக்கோ உங்களுக்கோ அன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குதா அப்படின்னு சொல்லியும் வந்துட்டு பார்த்துக்கோங்க. ரொம்ப அருந்து போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாசியிலே மாற்றிக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லதுங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.